ரெண்டாயிரத்தி ஏழுல ரவின்ற ஒரு நபரு அவரோட நெருங்கிய நண்பரோட தந்தையோட இழப்புக்காக அவரோட சாவுல கலந்துக்கிறாரு. இந்த சாவுல அந்த பணத்தை சுடுகாட்டுல புதைச்சிட்டு வந்த அப்புறமா கூட மறுபடியும் இந்த ரவி அன்னைக்கு நைட்டே சுடுகாட்டுக்கு போய் அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அந்த நேரத்துல அந்த சுடுகாட்டுல அடைப்பட்டிருந்த ஒரு கொடூரமான ஆத்மா இவரால பாதிக்கப்பட்டு இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்குது. அப்படி அந்த பேய இந்த ரவின்ற நபரு என்ன பண்ணாரு, அதுக்கப்புறமா இந்த பேயால அவரோட வாழ்க்கையில என்னென்ன அமானுஷம்லாம் நடந்தது அப்படின்ற ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியை சேர்ந்த ரவின்ற ஒரு நபருக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல காலேஜ் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருந்த இந்த ரவியும் தன்னோட வீட்ல இருந்து கல்லூரி ரொம்பவே தூரமா இருந்ததுனால கல்லூரிக்கு பக்கத்திலேயே ஒரு ஹாஸ்டல் மாதிரியான ஒரு விடுதியில தங்கி இங்க இருந்து காலேஜ் போய் படிச்சுட்டு வரத வழக்கமா வச்சிருக்காரு. இந்த ரவிய பத்தி சொல்லணும்னா இவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமுமே கிடையாது. ஹாஸ்டல்ல இருக்கிற மத்த பசங்க எல்லாருமே நைட்டு நம்ம வெளியே போலாம் அப்படின்னு சொன்னா கூட இந்த ரவி அவரோட ஹாஸ்டலை விட்டு வெளியே கூட வரமாட்டாராம். இவர் படிக்கிற கல்லூரியோ எல்லா சனி ஞாயிறும் லீவுன்றதுனால ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் சாயந்தரமா இவரோட வீட்டுக்கு கிளம்பிடுவாரு. அதே மாதிரி ரெண்டு நாள் லீவு முடிஞ்சு திங்கக்கிழமை தான் மறுபடியும் காலேஜ் வந்து ஜாயின் பண்ணுவாரு. இப்படியே போய்கிட்டு இருக்கிற நிலைமையில தான் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இவர் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வழக்கம் போல வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க சொல்ல திடீர்னு இவருக்கு ஒரு போன் கால் வருது. இந்த மாதிரி அவரோட நெருங்கிய நண்பரான ஹரின்ற ஒரு பையனோட அப்பா தவறுனதாவும் அவரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு, நம்ம எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு இவரோட இன்னொரு நண்பர் கால் பண்ணி இந்த ரவிய கூப்பிடுறாரு. தங்கியிருந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் பயணம் செஞ்சு அவங்க நண்பரோட அப்பாவோட இறப்புக்கு இந்த ரவியும் போய் சேர்றாரு. வெள்ளிக்கிழமை நைட்ல இருந்தே ஒரு அஞ்சாறு பசங்க இந்த மரணம் நடந்த வீட்லயே தங்கியிருக்காங்க. சனிக்கிழமை சாயந்தரமா இவங்க அப்பாவோட டெட் பாடிய புதைக்கிறதுக்காக சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போக சொல்ல இந்த எல்லா பசங்களுமே அதுங்க கூடயே சுடுகாட்டுக்கும் போயிருக்காங்க. இப்போ இந்த ரவியும் அவரோட நண்பர்களும் சின்ன பசங்களா இருந்ததுனால முன்ன பின்ன இந்த சுடுகாடு பக்கமே போனது கிடையாது. இவங்க அப்பாவோட டெட் பாடியை எடுத்துட்டு போக சொல்லதான் முதல் முறையா அந்த பசங்க எல்லாரும் அந்த இடத்துக்கும் போறாங்க. அந்த இடமே அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான இடமா தான் இருக்கு. அந்த பையனோட அப்பாவோட உடம்புக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு புதைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து யாருமே திரும்பி பார்க்காம சுடுகாட்டுல இருந்து வெளியே வராங்க. இந்த பசங்க எல்லாருமே நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நம்ம இந்த இடத்துல இருந்தா தப்பாயிடும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நைட்டே பஸ் ஏறி ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இப்போ அங்க வந்திருந்த பசங்கள்ல ஒரு பையனோட கையில போட்டிருந்த தங்க மோதிரத்தை காணோன்னு அந்த பையன் எல்லார்கிட்டயுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே இந்த பசங்க எல்லாருமே அந்த மோதிரத்தை தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எவ்வளவு தேடியும் அந்த வீட்லயும் அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற எந்த இடத்துலயுமே இந்த தங்க மோதிரத்தை காணோம். ரவியோட மனசுக்குள்ளேயும் ஒருவேளை நம்ம சுடுகாட்டுக்கு போற வழியிலயோ இல்ல நம்ம சுடுகாட்டுல நின்னுட்டு இருக்க சொல்ல அந்த இடத்துல எங்கேயாவது விழுந்திருக்குமா அப்படின்ற ஒரு குழப்பமும் உருவாக ஆரம்பிக்குது. இத அவனோட நண்பர்கிட்ட சொல்லவும் சரி நம்ம அந்த இடத்துக்கு சீக்கிரமா போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசி ஒரு முடிவு பண்றாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எடுத்த முடிவு தான் இவங்களோட வாழ்க்கையிலே பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பாவும் அமையுது. நைட்டு ஒரு ஒன்பது மணி போல இந்த ரெண்டு பசங்களுமே யாருக்குமே தெரியாம இந்த பணத்தை எந்த வழியா தூக்கிட்டு போனாங்களோ அந்த வழியா இந்த மோதிரத்தை தேடிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. உங்க போய்கிட்டு இருக்க சொல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பணம் போற பாதையிலெல்லாம் பூவெல்லாம் தூக்கியிருப்பாங்க. அந்த பூவை மிதிச்சுக்கிட்டோம் அந்த பூவோட வாசனையிலையும் தான் இந்த ரெண்டு பசங்களும் போயிருக்காங்க. உங்க தேடின எந்த இடத்துலயுமே அந்த தங்க மோதிரத்தை காணோம். சரி கடைசியா அந்த சுடுகாட்டுக்கு உள்ளதான் நம்ம போனோம், அங்க மட்டும்தான் இருந்திருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இவங்களும் சுடுகாட்டுக்குள்ள போறாங்க. அப்போ அந்த சுடுகாட்டு கேட்டும் பூட்டியே இருந்திருக்கு. உடனே இந்த மோதிரத்தை தொலைச்ச பையனும் நம்ம இதுக்கு மேல இந்த இடத்துல எல்லாம் போக வேண்டாம், எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, நம்ம திரும்பி நம்ம இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் அது எதையுமே ரவி கேட்க மாட்டேன்றாரு. இவ்வளவு தூரம் அந்த மோதிரத்தை தேடி வந்துட்டோம், கண்டிப்பா அது இருந்தா நம்ம நின்னுட்டு இருந்த அந்த சுடுகாட்டுக்குள்ளதான் இருக்கும், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த சுடுகாட்டோட காம்பவுண்டு செவரு எகிரி குதிச்சு இந்த ரவியும் உள்ள போறாரு. ரொம்ப நேரமா அவங்க எல்லாரும் நின்னுட்டு இருந்த இடத்துல இந்த ரவியும் தேடி பார்த்துட்டு இருக்காரு. ஆனா இவர் எவ்வளவு தேடியும் அந்த தங்க மோதிரத்தை காணோம். அதே நேரத்துல இந்த ரவியோட மனசுக்குள்ள தூரத்துல யாரோ ஒருத்தங்க இந்த சுடுகாட்டுல இருந்து அவரையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. உடனே இவரும் சுடுகாட்டுக்கு உள்ள பார்த்து யாரு யாருன்னு ரெண்டு வாட்டி கத்துறாரு. அவ்வளவு நேரமா அமைதியா இருந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு லேடிஸ் முணங்குற மாதிரி சவுண்ட் கேக்குது. அது மட்டும் இல்லாம அந்த லேடி அழுவுற மாதிரியும் இவருக்கு கேக்குது. உடனே இந்த ரவியும் கொஞ்சம் பயந்து போனாலும் சரி இந்த நேரத்துல எப்படி சுடுகாட்டுக்குள்ள இந்த பொம்பளைங்களா இருப்பாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இது ஏதாவது நாயா இருக்கும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அந்த மோதிரத்தை தேட ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நேரம் ஆகியும் அந்த மோதிரம் அவருக்கு கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி தூரத்துல கேட்டிருந்த அந்த அழுகை சத்தமும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரவிய நெருங்கி வர ஆரம்பிக்குது. உடனே இவரும் அந்த நாய் தான் நம்ம கிட்ட வருது போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செய்யக்கூடாத தப்ப அந்த இடத்துல செய்யறாரு. காட்டு உள்ள கீழ இருந்த ஒரு கல்லை எடுத்து இவருக்கு எந்த இடத்துல இருந்து சவுண்டு கேட்டதோ அந்த பக்கமா அதை தூக்கி எறிகிறாரு. அப்போ இவர் தூக்கி எறிஞ்ச பக்கத்துல இருந்து திடீர்னு ஒரு வித்தியாசமா அலறல் சவுண்டு இவருக்கு நல்லாவே கேக்குது. அது கண்டிப்பா நாய் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ரவியும் ரொம்பவே பயந்து போய் அந்த இடத்துல இருந்து வேகமா வெளியே ஓடி போய் அவரோட நண்பரையும் பாக்குறாரு. நான் அவர்கிட்ட சுடுகாட்டுக்குள்ள நடந்த எதையுமே சொல்லாம உன்னோட மோதிரத்தை நான் ரொம்ப நேரம் தேடி பார்த்தேன்டா, அது அந்த இடத்துல எங்கேயுமே இல்லை அப்படின்னு மொட்டையா சொல்லி இவங்க ரெண்டு பேருமே அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்போதான் ரவிக்கு நிறைய அமானுஷ்யமான விஷயங்களும் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நைட்டே இந்த பசங்க எல்லாருமே பஸ் ஏறி அவங்களோட ஹாஸ்டலுக்கும் போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பஸ்லயே ஒரு அமானுஷ்யமான உருவம் இவரோட கண்ணுக்கு தெரியுது. பஸ்ல பயணம் செஞ்ச எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல இந்த ரவிக்கு மட்டும் தூக்கமே வரல. அதே சமயம் யாரோ ஒரு லேடி மட்டும் அந்த பஸ்ஸுக்கு நடுவுல முன்னாடி நின்னுட்டு இருக்கிற மாதிரி இவருக்கு தெரியுது. பஸ் தான் காலியா இருக்கே, எதுக்காக இந்த லேடி முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு இவரு உத்து உத்து பார்த்துட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு அங்க லேடி உருவத்தில் நின்னுட்டு இருந்த பேயோட தலையில இருந்து பயங்கரமா ரத்தம் வடிய ஆரம்பிக்குது. உடனே இந்த ரவியும் ஐயோ அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி அந்த உருவத்துக்கிட்ட போகவும் அவ்வளவு நேரமா அங்க நின்னுட்டு இருந்த உருவம் சடனா மறையுது. எதுவுமே புரியாம இந்த ரவியும் ஒரு நிமிஷம் அந்த பஸ்ஸுக்கு நடுவுல திக்குமுக்கி ஆடி நிக்கிறாரு. அதுக்கப்புறமா நைட்டு ஒரு ரெண்டு மூணு மணி போல இந்த பசங்க எல்லாருமே அவங்களோட ஹாஸ்டலையோ வந்து அடையிறாங்க. எல்லா பசங்களுமே ரொம்பவே டயர்டா இருந்ததுனால அவங்கவுங்க ரூமுக்கு போய் படுத்தும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ரவியும் அவரோட ரூம்மேட்டும் ரூமுக்கு போகவும் இவருக்கு மட்டும் ரொம்ப நேரம் ஆகியும் அந்த இடத்துல தூக்கமே வரல. நமக்கு சுடுகாட்டுக்கு நடுவுல இருந்து கேட்ட குரல் யாரோடது, நம்ம பஸ்ல ஒரு லேடியை பார்த்தோமே அவங்க யாரு அப்படின்ற ஒரு குழப்பம் இவரோட மனசுக்குள்ள மாறி மாறி ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இதை யோசிச்சுக்கிட்டே இவர் படுத்துட்டு இருக்க சொல்ல ஒரு கட்டத்துக்கு மேல தன்னையே அறியாம இந்த ரவியும் தூங்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் மேல ஒரு கொடூரமான உருவம் ஏறி உக்காந்துட்டு அதோட முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு இவரோட நெஞ்சு மேல தொடர்ச்சியா அடிக்க ஆரம்பிக்குது. இவரும் கண்ணை முழிச்சு பார்க்கவோ இவரோட கை கால் எதுவுமே அசைய மாட்டேங்குது. இந்த பேயும் எதுக்காக என்ன அடிச்ச, நான் என்னோட இடத்துல ரொம்பவே அமைதியா தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இவரோட நெஞ்சிலேயே அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா எப்படியோ ரவியும் அந்த தூக்கத்துல இருந்து அலறி அடிச்சு எந்திக்கவும் அந்த உருவம் அந்த ரூமோட கார்னர்ல நின்னு இந்த ரவியையே முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. இவரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பஸ்ல எந்த உருவத்தை பார்த்தாரோ அதே மாதிரி ஒரு பொண்ணோட உருவம் தான் இவரோட ரூமோட கார்னர்ல நின்னுட்டு இருக்கு. அதுவோ தலை ஃபுல்லா ரத்தமா. இப்படிப்பட்ட ஒரு கோரமான உருவத்தை இவர் பார்த்ததோ அந்த இடத்துல இருந்து ரொம்பவே பயந்து போய் வேகமா வெளியே ஓடி வந்து பக்கத்து ரூம் கதவையும் தட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை ஏதோ ஒண்ணு ஃபாலோ பண்ணுது அப்படின்னு இவர் அலற சவுண்டு அந்த ஹாஸ்டல் முழுக்கவும் கேட்கவும் பக்கத்துல ரூம் கதவை ஒரு அண்ணாவும் ஓபன் பண்ணி என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்கவும் ரவியும் எதுவுமே சொல்லாம ஒரு விதமான பயத்தோடையே அவங்க ரூமுக்குள்ள போய் அந்த ரூமோட கதவை லாக் பண்றாரு. அதுக்கப்புறமா அவருக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே அந்த அண்ணன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி பஸ்ல ஒரு கொடூரமான பேயை பார்த்தனா அது ஒரு பொண்ணோட உருவத்துல இருந்தது, இப்போ அது என் மேல ஏறி உக்காந்து இருந்தது, அதே மாதிரி என்னோட ரூமோட ஓரத்துல நிக்குது அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்லவும் உடனே அந்த அண்ணாவும் எதையுமே நம்பல. நீ எதுக்கும் பயப்படாத ரவி, நம்ம எல்லாருமே ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கோம், அதனாலதான் உனக்கு இந்த மாதிரிலாம் தோணுது, நீ இன்னைக்கு நைட்டு இந்த ரூம்லயே தங்கு, நாளைக்கு காலையில போய்க்கலாம் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்க சொல்லியே இவரோட ரூம் கதவை ஏதோ ஒண்ணு பயங்கரமா தட்ட ஆரம்பிக்குது. உடனே இந்த ரவியோ ரொம்பவே பயந்து போக ஆரம்பிக்கிறாரு. அவர் கூட இருந்த அண்ணாவும் யாராது அப்படின்னு சொல்லி பொறுமையா அந்த ரூமோட கதவை ஓபன் பண்ணி பார்க்க சொல்ல வெளியவும் எந்த ஒரு உருவத்தையுமே காணோம். சரின்னு மறுபடியும் அந்த ரூமோட கதவை இவர் க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள வரவும் யாரோ ஒருத்தங்க பலமா மறுபடியும் தட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சவுண்டு ரொம்பவே வித்தியாசமா பலமா இருக்கு. இவரும் இந்த ரூமுக்குள்ள இருந்துகிட்டே யாரது, ரூமுக்கு வெளியே யார் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இந்த பேயும் ஒரு மாதிரி அழுதுகிட்டே இவர்கிட்ட பேச ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ரூமுக்குள்ள வந்த அவன் தான் எனக்கு வேணும், நீ இப்போ அவனை வெளியே அனுப்பலனா உங்க எல்லாரையுமே கொன்னுடுவேன் அப்படின்னு ஒரு மாதிரியான குரல்ல இந்த பேயும் அவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லுது. இந்த சம்பவம் எல்லாமே விடிய காலையில ஒரு நாலரைல இருந்து அஞ்சு மணிக்குள்ள இவங்க ஹாஸ்டல்ல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா விடியற வரைக்கும் இந்த பசங்க எல்லாருமே அவங்களோட உயிரை கையில புடிச்சிட்டு அந்த ரூமுக்குள்ளேயே பயத்தோட இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில ரவியும் அவங்களோட வீட்டுக்கு போய் அவருக்கு நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. அதுக்கப்புறமா ஒரு சாமியார் கிட்ட கூட்டிட்டு போய் ரவியையும் மந்திரிக்கிறாங்க. இந்த சாமியாரும் ரவியை பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு சுடுகாட்டுக்குள்ள நீ கல்லை எடுத்து எரியும் போது அந்த கல்லு ஒரு பேயோட ஆத்மா மேல பட்டிருக்கு. இதனால ரொம்பவே கோவமான அந்த பெண்ணோட ஆத்மா தான் உன்னை பழி வாங்கறதுக்காக உன்னை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொல்லவோ இவங்க எல்லாருமே ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த சாமியாரும் ரவியை கூட்டிட்டு போய் எந்த சுடுகாட்டுல இவர் கல்லை எடுத்து எரிஞ்சாலோ அந்த சுடுகாட்டுக்கு முன்னாடியே இவருக்கு ஒரு சில பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அதே மாதிரி அந்த சுடுகாட்டோட வாசல்ல கற்பூரம் கொளுத்தி அந்த ஆத்மா கிட்ட இந்த ரவியும் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே வந்திருக்காரு. இந்த ஒரு சம்பவத்தை லாரன்ஸ்ன்றவரு நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாரு. இவரு கிருஷ்ணகிரியில ஹாஸ்டல்ல தங்கியிருக்க சொல்ல இவரோட நண்பரான ரவிக்கு நடந்த உண்மையான சம்பவம் தான் இது. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க இந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.